சிவாய நம. காஞ்சிபுரம் பக்கத்திலேயே, காஞ்சிபுரத்தில் தாங்க, அங்கேருந்து பக்கத்தில் திருக்கால்மேடுன்ற ஊரில் தாங்க, கிராமம் தாங்க. அந்த கிராமத்தில் வந்து ஒரு குளத்தங்கரையில் பக்கத்தில், ரயில்வே கேட் பக்கத்தில் அமைஞ்சது இருக்குதுங்க இந்த பழமையான சிவலிங்கம். இந்த சிவலிங்கமானது வந்து ஆனந்த ஈஸ்வரருங்க. ஆமாங்க, நம்ம சுவாமியை பார்த்துட்டு வந்தாவே ஆனந்தமாக வரலாம். நீங்கள் எந்த மனசில் எது வந்தாலும் நினச்சிட்டு போனாலும் அந்த இடத்துல நிறைவேறுங்க. ரெண்டாவது வந்து நீங்கள் எவ்வளோ கஷ்டத்தில் அங்கே போனாலும் உங்கள் மனசு ரிலாக்ஸாக இருக்கும். அதெல்லாம் ஒரு கஷ்டமாக பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் கொடுப்பாருங்க. அவ்வளோ அருமையான ஆனந்தேஸ்வரர் சிவன் ஆலயம் அந்த இடத்துல இருக்குது. நீங்கள் போய் பாருங்கள். அந்த பழமையான எப்படி இருக்குதுன்னா அந்த பழமை அப்படியே இருக்குங்க. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அதோடைய அந்த தன்மையை நீங்கள் உணருவீங்க. ஆமாங்க, அவ்வளோ அழகாக அற்புதமாக இருக்காது. காஞ்சிபுரத்தில் ரொம்ப பழமையான சிவலிங்கம், சோழர்கள் வழிபட்ட சிவலிங்கம். இவரை சுற்றி நான்கு சிவலிங்கம் இருக்குதுங்க. அவரையும் போய் பார்க்கலாம். சுற்றி இருக்குது சுவாமி. விரைவில் வந்து சுவாமி கோவிலை கட்டி நல்லா ஒரு பிரம்மாண்டமான முறையில் ஒரு கும்பாபிஷேகம் பண்ணி சுவாமியை ஒப்படைச்சா நல்லா இருக்கும். நம்ம சுவாமி வந்து ஐயா வந்து மனசுக்குள்ளே ஒரு கோவிலை கட்டி வச்சிருக்காருங்க. அந்த கோவிலை கட்டி வச்சதை யாரும் வந்து எதுவும் பண்ணக்கூடாது. சுவாமி அவர் பார்த்துக்குவார். அதனால் நாங்களும் போயிட்டு வந்திருக்கோம். அந்த இடத்துல போயிட்டு அந்த ஆனந்தத்தை பார்த்துட்டு வந்தோம். நீங்கள் வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக காஞ்சிபுரத்தில் பக்கத்தில் எல்லா ஊரில் இருக்கிறவங்க நீங்கள் கண்டிப்பாக இந்த சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்கலாம். எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அவ்வளோ அழகு, அவ்வளோ அருமை. நீங்கள் போகும்போது எவ்வளோ கஷ்டத்தில் போனால் வரும்போது ஆனந்தமாக வருவீங்க. அதனால தாங்க ஆனந்தேஸ்வரர் சிவன் கோவில் அது. சிவாய நம. காஞ்சிபுரம் பக்கத்தில் திருக்கால்மேட்டில் தாங்க இருக்குது சுவாமி. அங்கே போய் கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க. அவ்வளோ பழமையான சிவலிங்கம். இந்த சிவலிங்கத்துக்கு போனவங்க கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை எல்லாருக்கும், சொந்த பந்தம் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். விஜய் தமிழ் பாருங்கள். சிவன் பாதத்தையும் வணங்குவோம். சிவாய நம. ஆற்காட்டிலேருந்து உங்கள் விஜய். சிவாய நம. அம்மா, எங்கள் அப்பனை பார்க்கறதுக்கு தானே அழகாக.
நமச்சிவாய ஓம் நமச்சிவாய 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 அங்கீஸ்வர நமச்சிவாய அங்கீஸ்வர நமச்சிவாய அங்கீஸ்வர நமச்சிவாய அங்கீஸ்வர நமச்சிவாய.
அண்ணாமலையாருக்கு அரோகரா.
ஓம் ஓம்
திருச்சிற்றம்பலம்.
போற்றா போற்றி ஓம் காமாட்சி தாயே ஓம் சக்தியை பராசக்தி அதிகாரம் சிவனே போற்றி சிவனே அடியார் போற்றி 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 சிவனடியார் போற்றி.
பெருமானே, எம்பெருமானே, ஈஸ்வரா.
அன்பே சிவமயம் அன்பே சிவமயம் அன்பே சிவமயம் அன்பே சிவமயம் அன்பே சிவமயம் அன்பே.
அவன் பக்கத்துல வர வர நீ சாதிக்க வைக்கிற ஒரே தெய்வம் சிவன், சிவன், சிவன்.